ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் இது 1 ருபி.
அந்த ஐஸ்ல
இதோட கொஞ்சம் ஒல்லியாக இருக்கும் அந்த ஐஸு. ஐலண்ட் தேய்ச்சி படுக்க வச்சுருக்கேன். அழுகிதா டார்லிங்?
முழுசா போட்டேன் அந்த பையன் எல்லாம் எகிருது. இதே பாத்திரத்துல கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயிலேயே அது நல்லா வதக்கிட்டோம்னா சூப்பரா வெந்துடும். வணக்கம் மக்களே,
வணக்கம்.
நம்ம வந்து சமைக்க வந்துட்டேன்.
ம்
அதாவது இது வாங்கியிருந்தோம் இல்லையா, முட்டைக்குடல் ஈரல் எல்லாம் வாங்கினோம்ல, அதெல்லாம் வந்து கொஞ்சம் சமைச்சிடலாம்.
ம் ம் சரி,
சமைச்சிட்டு சாப்பிட்லாம். அதுக்கு முன்னாடி ஹாப்பி மதர்ஸ் டே எல்லாருக்கும். இன்னைக்கு எல்லா மதரும் நல்லா சந்தோஷமா இருங்க.
Happy Mother's Day.
எல்லா நாளும் நல்லா மன அமைதியும் மன சந்தோஷமும் இருக்கிற மாதிரி வேண்டிக்கிருவோம். சந்தோஷமா இருங்க. நம்ம சேனலையும் subscribe பண்ணிக்கிறோங்க, ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோ போகலாம், போய் பார்க்கலாமா என்ன சமைக்கிறோன்னு?
ஓகே ஓகே, வாங்க.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ என்ன செஞ்சிட்ருக்கீங்கம்மா?
எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டேன்.
என்ன செய்ய? குழம்பு வைக்கவா?
ஆமாம் ஆமாம், அந்த முட்டை குடல் பை குழம்பு.
Okay okay. அம்மா புது நைட்டி போட்டிருக்காங்க.
நாங்க ஐஸ்கிரீம் சாப்பிடுறோம் guys.
Nightie நல்லா இருக்கா?
அதான் மதர்ஸ் டே ஸ்பெஷல்.
ஐயோ, அப்பெல்லாம் இல்லை, எல்லாரும் என்னைய திட்டுவாங்கம்மா, அம்மாவுக்கு நைட்டி வாங்கி கொடுத்துருக்கியா அப்படின்ட்டு.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை.
யாருக்கு இதெல்லாம் பிடிக்கும் கைஸ்?
அதெல்லாம் அம்மாவுக்கு நிறைய நல்லாலாம் வாங்குவோம் சோஃபி. அதெல்லாம் நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
யாருக்கு இது பிடிக்கும்?
ஆனால் புதுசானா இதான் இன்னைக்கு புதுசா.
சரி, ஓகே.
யாருக்கெல்லாம் இந்த ஐஸ்கிரீம் பிடிக்குமோ மதர்ஸ் டேக்கு அங்க நான்
இது சாப்பிடக்கூடாது டார்லிங், சொல்ற பேச்சே கேட்க மாட்ற நீ.
இந்த ஐஸ்லாம் சாப்பிடக்கூடாது.
அடம் பண்றான் சால்வி.
நான் கடைக்கு போகல, அதனால அவனா போய்
ம்
அண்ணா சொன்னா சாப்பிடுவாங்களே.
வாங்கிட்டு வந்துட்டான்.
ம்
ஆமா, இல்லைன்னா நான் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஐஸ்கிரீமோட கொடுக்கணும்.
சாக்கோபார் வாங்கினா கூடவே இதை வேற வாங்கிட்டு வந்துட்டான்.
ம்,
பிடிச்சிருக்கு எனக்கு.
அவனா போய் பத்தியா எதையாவது ஒண்ணு வாங்கிட்டு வரான்ல.
நல்லா இருக்காது. பக்கத்துல தான் கடை, அதனால போயிட்டு வந்துருவாரு.
கடைக்கெல்லாம் போறான் சால்வி. கஷ்டமா
ம் சரி. ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் இது 1 ருபி.
அந்த ஐஸ்ல
இதோட கொஞ்சம் ஒல்லியாக இருக்கும் அந்த ஐஸு. நாங்கள் 5 பேர், நாங்கள் 5 பேர் எங்கள் கேங்கில்.
அந்த ஐஸ் தான் கைஸ். நான் ஒருத்தன். எனக்கெல்லாம் கேங்கே இல்லை, நான் தான் ஒரு கேங்கே.
கேங்கு, உங்க கேங்கு
நான் தான் கேங்கு. யாரெல்லாம் இல்லை.
டெய்லி ஸ்கூல்லேருந்து வரும்போது ஆளுக்கு 1 ருபி ஐஸ்கிரீம்.
இவங்க புகை குடிக்குது,
அமைதியார் பேசிட்டு இருக்கல.
புகை வருது பாருங்க.
அடங்க மாட்டான் சால்வி.
புகை வருது, எல்லாரும் பாருங்க.
அப்படியா?
அடங்கா வாழ்ப்புள்ள வாழ்ப்புள்ள.
ஆமாப்பா, நல்லாவே இல்லை இது டார்லிங், ரொம்ப ஓவர் புளிப்பா இருக்கு.
புளிப்பு மிட்டாய்.
சரி, தக்காளி போட்டுறேன்.
ஆ போடுங்க போடுங்க. என்னது இப்போதான் ஒரு கால் வந்துச்சு, என் அக்கா வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் பெரியம்மாவும் அக்காவும். எங்கள் அம்மாவுக்கு அக்கா, எனக்கு பெரியம்மா.
ஆமா,
எனக்கு தம்பி.
அவன் வரான் பாரு, எனக்கு தம்பின்னு.
அவங்க வந்துட்டு இருக்காங்க இப்போ.
சரி,
இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு கெஸ்டா.
அதான் சமைச்சுக்கிட்டு இருக்கிறத என்ன சமைக்கிறோமோ எல்லாரும் சேர்ந்து
நம்ம வீட்டு விருந்தாளி தான்.
சரி, சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
சாப்பிட்டுக்கிற வேண்டியதுதான். திடீர்னு வந்தா ஒன்றும் பண்ண முடியாது.
திடீர்னு சொல்லிட்டாங்க, இல்லைன்னா முன்னாடியே எதனா வாங்கி வச்சிருக்கலாம்.
இன்னும் வேற எதனா வாங்கலாம். சரி, இருக்கிறது தான். வெயிலெல்லாம் போக முடியாது. போனா அம்மா தான் போகணும்.
போகவே முடியல, எட்டி பார்க்க முடியல இங்கிருந்து.
அது எட்டி கூட பார்க்க முடியல.
நாங்களே தனியா போக
இந்த வாழை என்ன பண்ணலாம்?
என்ன பண்ண? ஜூஸ் ஐஸ்கிரீம் வாங்கிக்கோங்க.
பேசாம நான் ஹாஸ்டல்ல விட போறேன் பாரு உன்னைய.
ஐயோ, எல்லாரும் உங்களை கிண்டல் பண்ண போறாங்க.
ஏன் பண்ணிக்கிறேன்?
இப்பெல்லாம் ஹாஸ்டல்ல விட போறேன்னு சொன்னா எல்லாரும் சிரிப்பாங்கம்மா.
ஏன்
நான் சொன்னேன்னு வைங்களேன், ஆபீஸ்ல என்னை கிண்டல் பண்ணாங்க, என்ன இது பழைய காலத்து மம்மி மாதிரி பேசுறீங்க.
அப்படியா?
ஆமா, ஹாஸ்டல்ல விட போறேன்னு சொன்னா.
ஏன் இப்ப சொன்னா என்ன? இப்ப கூட சொல்லலாம் தான். எதுக்கு அப்படி வாழ்த்தனம் பண்றாங்கல்ல குழந்தைங்களா, சும்மா வருதாங்க.
சால்விக்கு அடிபட்டுருச்சு, கீழே விழுந்துட்டான். அதான் தைலம் தேய்ச்சி படுக்க வச்சிருக்கேன். வலிக்குதா டார்லிங்?
ரொம்ப என் கால் ஃபுல்லாக
என்னாச்சு? தைலம் தேய்ச்சிருக்கேன்.
ஏய் நான் கீழே விழுந்தியா? ரோடு அடிபட்டோன்னா வலிக்குதுன்ற ஓடிக்கிட்டே இருக்கு.
சொல்ற பேச்சே கேட்கறது இல்ல, ஓடிக்கிட்டே இருக்கிறது இந்த குட்டி வீட்டுல போயிட்டு.
நான் பெரிய வீடு.
இங்க பாரு, அம்மா பாரு, வலி போயிருச்சா? வலிக்குதா? கொஞ்ச நேரம் இரு, படுத்துக்கோ, அப்புறமா வலி போயிடும். இவங்கள பாருங்க, சொல்லாம கொள்ளாம எல்லாத்தையும் போட்டுட்டாங்கப்பா.
நான் நார்மலா எப்பவும் சமைக்கிற மாதிரி சமைச்சுக்கிட்டே இருக்கிறேன் அம்மா.
சமை
டைம் வேற ஆகிக்கிட்டு இருக்கு.
மிளகாத்தூளும் போட்டாச்சு, போட்டு கிளறியாச்சு.
கிளறிட்டு இப்போ வேற கரம் மசாலா போடலாம்.
தண்ணி கேனுக்கு எடுத்து சொல்லிட்டீங்களா?
இதோ வராண்டி வராண்டி.
இதோட நாங்கள் வந்து ஒரு 5-6 டைம் சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமா, இப்போ என்னப்பா ஃபோனை அப்படியே வைக்காமே வந்து தண்ணிக்கிட்ட வந்து நின்றுப்பான்னு சொன்ன, மறந்து போயிடுறான் அந்த பையன். நான் என்ன பண்றது, தண்ணி கூட ஊற்றி வைக்க முடியாம இருக்கிறேன் பாரு. அம்மா வாங்கிட்டு வந்ததில் பாதிய சின்ன பையன் வந்தான், பிடிக்கும்ட்டு எடுத்துட்டு போயிட்டான்.
அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் இது.
நானும் கொடுத்துட்டேன்.
கொஞ்சம் எடுத்துட்டு போனான்.
சரி நமக்கு இது போதும் அப்படின்ட்டு எடுத்து வச்சேன். அதையே சமைச்சுக்கிறோம். க்ளீன் பண்ணியாச்சு, அப்படியே போட்டுக்கிறலாம் எல்லாத்தையும். இப்படியே போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி அப்படியே என்ன பண்ணணும், தண்ணி ஊற்றிக்கிறணும்.
அவ்வளோதான்.
மசாலாலாம் கொஞ்சம் கலந்துட்டு குழம்பா வைக்கிறதுனால நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம், பெரட்டலாவே வச்சுக்கலாம்.
இல்லைன்னா சும்மா அப்படியே பரட்டிட்டு வேக விட்டுறலாம்.
அது ஒரு நாளைக்கு செய்கிறேன் வேற மாதிரி. நல்லா நிறையா இருக்கிற அன்னைக்கு. இன்னைக்கு கம்மியாயிடுச்சு. வந்தாச்சு விருந்தாடி, வாங்க.
அப்படியா? வாங்கக்கா.
அம்மா குழம்பு முடிச்சிட்டேன், சூப்பராக ரெடி ஆயிடுச்சா?
வெந்த அப்புறம் இப்படிதான் இருக்கும்.
முட்டை குடல் குழம்பு
செமையா இருக்கா பார்க்க?
ஒன்று முழுசாக போட்டேன் அந்த பையன், மீதியெல்லாம் கட் பண்ணி போட்டேன்.
முழுசா போட்டா இப்படி இருக்கும்.
முழுசாக போட்டால் இந்த மாதிரி இருக்கும், இதோ இப்படி ரவுண்டாக இருக்கும். மீதியெல்லாம் சுருக்கிடுச்சு கட் பண்ணி போட்டதுனால. அவ்வளோதான், குழம்பு ரெடி. முட்டைப்பை குழம்பு, சிக்கன் முட்டைப்பை குழம்பு அதான் பிடிக்கும்.
எனக்கு அந்த குட்டி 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 முட்டைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். செம்ம டேஸ்டா இருக்கும்.
அவன் பிள்ளையும் அந்த லெவலுக்கு வந்துட்டான், அதையா எடுத்து எடுத்து சாப்பிட்டான்.
ஆமா, அவனும் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவான் சால்வி.
அதோட சரி, அடுத்தது ரசம் வச்சிடுறேன்.
ஆ சரி.
குழம்பு முடிஞ்சிருச்சு. அப்படியே கொத்தமல்லி கொஞ்சம் அப்படியே கிள்ளி, சரி ஒரு 2 மிளகா
ஐயோ பறந்துருச்சு, காஞ்ச மிளகா பறந்துருச்சு.
இரு நான் எடுத்துடுறேன்.
வெயிலுக்கு அதுக்கும் வேலை பறக்குது, வேற ஒன்றும் இல்லை, முடியல.
ஒண்ணுமே முடியல.
கருவேப்பிலை போட்டுறேன்.
தொப்பையா நனைஞ்சிட்டோம். அம்மா பின்னாடி தொப்பையா நனைஞ்சிட்டாங்க.
என்ன பண்ணலாம், அது முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ அரைச்சி வச்சதை சேர்த்துடலாம்.
அரைச்சி வச்சிருக்க மசாலா சேர்த்துக்கலாம்.
நான் வந்து மஞ்சத்தூள் வந்து மேலே தூளாக போட்டுடுறேன்.
ம்
அதுலேயே போட்டெல்லாம் அரைக்கல. போட்டு அரைச்சுன்னா ஜார் ஃபுல்லாக மஞ்சத்தூளாக தான் இருக்கும் நான் கழுவுற வரைக்கும்.
ம் ம்.
வேறு எதுவும் நம்ம அரைச்சோம்னா வேறு மாதிரி ஆயிரும். அதனால சரி இப்படி பண்ணிக்கிறலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. நல்லா கிளறிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பெருங்காய பவுட்ரு, ஒரு தக்காளியை நல்லா புழிஞ்சி நசுக்கி அதில் விட்டுறலாம்.
மாடி வெளியில
எல்லாம் எகுது, அடுப்புலேருந்து எல்லாம் ஓடுது.
பார்த்து கை பார்த்து.
அவ்வளோதான். இதை அப்படியே நல்லா கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு அந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை அதோட சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ இதை பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன் அம்மா. இதே பாத்திரத்தில் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான்.
ரசம் முடிஞ்சிருச்சு.
ரசம் கொதிச்சிருச்சு. நல்லா இப்படி வந்த உடனே இறக்கிடணும்.
ம்.
கொத்தமல்லியெல்லாம் போட்டாச்சு. நான் இறக்கி வச்சுட்டு அடுத்த
ஈரல் பெரட்டல்.
கடாய் வச்சுட்டு ரசம் இறக்கியாச்சு. ஈரல் பரட்டல் பண்ணிடலாம்.
ஓகே.
ஈஸியாக, சிம்பிளாக, ஈஸியாக, டக்கு டக்குன்னு. எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஒரு ஸ்பூன் போடுறேன். அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கிட்டே இதெல்லாம் செய்யணும். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஈரலை சேர்த்துடலாம். அதில் நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறணும். சாப்பிட நல்லாயிருக்கும். பீஸ் பீஸாக எடுத்து சாப்பிட்டுக்கிறலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இந்த எண்ணெயிலே அது நல்லா வதக்கிட்டோம்னா சூப்பராக வெந்துடும். ஈரல் பரட்டல் முடிஞ்சிருச்சுப்பா.
சூப்பர்.
அவ்வளோதான். அருமையாக இருக்கா? அப்படியே அதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி தூவி அதையும் போட்டு பரட்டி எடுத்துடலாம்.
ம்.
அப்படியே என்ன பண்ணணும் தெரியுமா? பச்சையாக வெங்காயம் போட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். அதுக்கு தான் அது வச்சுருக்கேன்.
சரி. இதோ.
அவ்வளோதான். இதை இறக்கிடலாம்.
சரி, சமையல் முடிஞ்சிருச்சு.
டேஸ்டாக இருக்கும்.
இப்போ நம்ம சாப்பிட்றலாமா?
சாப்பிடலாம் சாப்பிடலாம், டைம் ஆயிடுச்சு. அப்படி அவ்வளோதான். இன்னைக்கு சிம்பிளாக எல்லாம் சமைச்சு முடிச்சாச்சு.
ம்.
சூப்பராக இருக்கா? முட்டை எப்படி இருக்குது?
முட்டை முட்டை பை செம்மையாக இருக்கா?
இந்த மாதிரிலாம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த மாதிரி இருக்கும்.
ம்.
கட் பண்ணி போட்டால் இந்த மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக வரும்.
ம்.
இந்த மாதிரி நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு இதில் வந்து விட்டமின்ஸு எல்லாமே இருக்குது, ப்ரோட்டீன்ஸ்லாம் நிறையா இருக்குது. இதுலேயும் நம்மளுடைய பார்ட்ஸு கூட இதெல்லாம் நல்லதுன்னு எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்லுவாங்க. இதை செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க அப்போல்லாம்.
ம்.
அவங்க இப்போல்லாம் இல்லை, இறந்துட்டாங்க. அதனால இது எங்களுக்கு பிடிக்கும். நான் கண்டதெல்லாம் சாப்பிட்றீங்கன்னு நினைக்கக்கூடாது. எல்லாம் நமக்கு சாப்பிட்றதுக்காக படைச்ச பொருள் தான் இதெல்லாம் இல்லையா? அதனால சாப்பிட்லாம். எப்படி இருக்கு பார்த்துடலாமா?
ம், பாருங்க,
சுட சுட இருக்கு எல்லாமே.
செம்ம சூடு. கொஞ்ச நேரம் கரண்ட் வேற போயிடுச்சு.
இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், கரண்ட் போய் வேற.
ஆ.
நல்லா இருக்கு.
இது இந்த மாதிரி குழம்பாவும் செய்யலாம், என்னது கிரேவியாவும்.
கிரேவியாவும் செய்யலாம், பெரட்டவும் செய்யலாம். வேக வச்சு அப்படியே பெரட்டி எடுத்துடலாம்.
ம். இது எல்லாமே செஞ்சுட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸில் இருக்கு.
வீடியோஸ்லாம் இருக்கு.
இன்னைக்கு குழம்பா வச்சுருக்கோம்.
குழம்பு வேணும்னு கேட்டுச்சு சோஃபியா, அதனால இன்னைக்கு குழம்பு ஈரல் பாருங்க பெரட்டி இருக்கிறேன்.
ஆமாம். ம்.
அப்படியே இந்த ஒரு வெங்காயம் வச்சு அதில்
ம்.
அப்படி சாப்பிடணும். அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புலேயே போட்டு சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். சரியா? சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
ம். ஓகே, பாய்.
பாய்.